Mathura travels நிறுவனர் தொழிலதிபர் அண்ணன் VKT Balan அவர்கள் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் ஆளானேன். கடந்த சில பத்தாண்டுகளாக அவரை நான் நன்கு அறிவேன். முதன் முதலில் நான் அமெரிக்காவுக்கு பயணம் செல்வதற்காக முயற்சித்த போது அவருடைய ஒத்துழைப்போடு அந்த நாட்டுக்கான பயணத்தை மேற்கொண்டேன். தமிழீழ விடுதலையில் மிகவும் ஆர்வம் கொண்டவர், ஈடுபாடு கொண்டவர், தீராத தமிழ் பற்றுள்ளவர், பெரியாரிய உணர்வாளர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மண்ணில் வளர வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டியவர், ஊக்கப்படுத்தியவர். ஈழ விடுதலையால் ஒட்டுமொத்த தமிழினமும் தலைநிமிரும் என்கிற நம்பிக்கையை கொண்டு ஈழ விடுதலைக்கான ஆதரவு களத்தில் அவர் மிகப்பெரிய அளவிலே பங்களிப்பு செய்திருக்கிறார். சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களை மேம்படுத்த வேண்டும் என்பதில் அக்கறை காட்டியவர். திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், சாலை ஓரத்தில் வீடு வாசலின்றி அல்லலுறும் எளிய மக்கள், செருப்பு தைப்பவர்கள், இப்படிப்பட்ட எளிய மக்களை மேம்படுத்த வேண்டும் என்பதில் அக்கறை கொண்டு அவர்களின் பிரச்சனைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர பாடாற்றியவர். தூர்தர்ஷன் என்கிற அரசு தொலைக்காட்சியில் இந்த விளிம்பு நிலை மக்களின் பிரச்சனைகளை செய்தியாக தொகுத்து அவ்வப்போது வெளியிட்டவர். மிகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பவர். ஒரு வணிகராக மட்டுமே அல்லது தொழிலதிபராக மட்டுமே இல்லாமல் சமூக அக்கறை கொண்டவராக, ஈழப்பற்றாளராக, தமிழ் உணர்வாளராக விளங்கிய VKT Balan அவர்களின் மறைவு தமிழ் சமூகத்திற்கு, உலகமெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு நேர்ந்திருக்கிற பேரிழப்பு. அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர் மற்றும் தமிழ் உணர்வாளர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த இளைஞர்களும் தொழில் முனைவோரும் அவர்கிட்ட கற்றுக்கிற பாடம்.
பொறுமை, நிதானம் அவருடைய மிக முக்கியமான அணுகுமுறைகளில் ஒன்று. பெரிய அளவில் லாபம் ஈட்ட வேண்டும், அதற்காக குறுக்கு வழிகளை தேட வேண்டும் என்றெல்லாம் கருதாமல் வணிகத்திலும் நேர்மை, தொழிலிலும் நேர்மை என்பதை கடைபிடித்தவர். எல்லாவற்றையும் விட விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உதவ வேண்டும், அவர்களை கைகொடுத்து தூக்கிவிட வேண்டும் என்கிற உதவி மனப்பான்மை அவர் வெளிப்படுத்தியவர், கொண்டிருந்தவர். எனவே புதிய இளைய தலைமுறையினர், தொழில் முனைவோர் இத்தகைய பண்புகளை மறைந்த அண்ணன் VKT Balan அவர்களின் மூலம் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளலாம்.